எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக ஒரு முக்கியமான சில தகவல்களை பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய யூடியூப் சேனலானது முதல் கட்டமாக கல்விசார் தகவல்களை வழங்குகின்ற யூடியூப் சேனலாக உருவாகி தற்போது இலங்கையில் இருக்கின்ற ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள், அதே நேரத்தில் அரசு துறை சார்ந்த சேவையில் ஈடுபட்டிருக்கின்றவர்களுக்கு மிகவும் பயன் வாய்ந்த ஒரு யூடியூப் சேனலாக உருமாறி இருக்கிறது. இதன் அடிப்படையில் எங்களது யூடியூப் சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருந்து வீடியோக்களை பார்ப்பதுடன் ஆக்கப்பூர்வமான தகவல்களை பரிமாறி வருகின்ற அன்பார்ந்த நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி தேசிய ஓய்வூதிய நாள். இந்த தேசிய ஓய்வூதிய நாளை கொண்டாடிய எங்களுடைய ஓய்வூதிய நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதாவது அரசாங்கம் இந்த தேசிய ஓய்வூதிய நாளில் அக்டோபர் நாள் மாதத்துக்குரிய ஓய்வூதிய கொடுப்பனவுகளை வழங்குவதற்காக 10ஆம் தேதி என அறிவிக்கப்பட்டிருந்த ஓய்வூதிய கொடுப்பனவுகளை 8ஆம் தேதியை வழங்கியிருந்தார்கள். இதன்போது 2020 1/1 வரை ஓய்வு பெற்றவர்களுக்கு வழங்குவதாக கூறப்பட்ட ஓய்வூதிய நலன்கள் 2025 ஓய்வூதிய நலன்கள் வந்து அக்டோபர் மாதத்தில் சகல ஓய்வூதியர்களுக்கும் கிடைக்கப்பெறும் என கூறப்பட்டிருந்த போதிலும் அதிலும் ஒரு சிலருக்கு கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்படாத ஒரு சூழல், அதே நேரத்தில் அதிகரிக்கப்பட்ட கொடுப்பனவுகள் குறைந்து விட்டதாக பல தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. அதாவது இதில் சகல கோவைகளும் முழுமையாக பார்க்கப்பட்டு அட்வான்ஸாக வழங்கப்பட்ட 2500 தொகைகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கலாம். அதில் 2500 விட குறைவான ஓய்வூதிய நலன்களை பெற்றவர்களுக்கு வந்து எப்படியும் ஓய்வூதிய கொடுப்பனவுகள் வந்து சற்று குறைய வாய்ப்பு இருக்கிறது. ஏனெனில் அது 3 கட்டங்களாக வழங்க வேண்டிய ஓய்வூதிய நலன் 3ல் 1 பங்கு தான் இந்த ஜூலையில் வழங்குவதாக கூறப்பட்டிருந்தது. சிலருக்கு 2500 விட குறைந்த ஓய்வூதியமே கணிக்கப்பட்டிருக்கக்கூடும். அவர்களுக்கு 2500 ரூபாய் அட்வான்ஸாக வழங்கப்பட்டிருந்தால் மேலதிகமாக வழங்கப்பட்ட தொகைகள் குறைக்கப்பட்டிருக்க முடியும். இதுவே அதற்குரிய காரணமாக அமையக்கூடும். அதே நேரத்தில் எங்களுக்கு மேலும் ஒரு தகவலும் கிடைக்கப்பெற்றிருந்தது. அதாவது 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் மூலமாக ஓய்வூதிய கொடுப்பனவுகள் நலன்கள் வழங்கப்படாத ஓய்வூதியதாரர்களுக்கு 2026 வரவு செலவு திட்டத்தின் ஊடாக ஓய்வூதிய நலன்கள் பெற்றுக் கொடுக்கப்படும் என துறைக்கு பொறுப்பான அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன ஒரு வைபவத்தில் உரையாற்றும் போது கூறியிருக்கின்றார். இது இணையதளங்களில் இந்த செய்தி வந்து வெளியாகி இருக்கிறது. இதன் அடிப்படையில் 2026 வரவு செலவு திட்டத்தை நாங்கள் பொறுமையுடன் காத்திருப்போம். சகலருக்கும் அதன் ஊடாக பலன்கள் கிடைக்கப்பெறும் என கூறப்படுகிறது. அதாவது இதுல முக்கியமானது என்னவெனில் ஒரு உளவியல் உண்மையை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எந்த அரசாங்கமாக இருந்தாலும் இலங்கையில் உலகளாவிய ரீதியாக இருக்கட்டும், எந்த அரசாங்கம் பதவிக்கு வந்தாலும் ஓய்வூதியர்கள் என்பவர்களை வந்து பெரிதாக கவனத்தில் கொள்வதில்லை என்பதை நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கிறது. இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகளை பார்க்கின்ற போதும் சுற்றறிக்கையை வெளியிடுகிறார்கள், ஆனால் அதற்குரிய நலன்களை உரிய திகதியில் பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகள் இல்லை. 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் வழங்குவதாக கூறப்பட்ட நலன்கள் இதுவரை வழங்கப்படாத சூழல் காணப்படுகிறது. அதே நேரம் 2020 1/1க்கு முன் ஓய்வு பெற்றவர்களுக்கு 3 கட்டங்களாக வழங்குவதாக கூறப்பட்ட ஓய்வூதிய நலன்களின் முதல் கட்டமே இன்னும் பூரணமாக வழங்கப்படாத சூழல் காணப்படுகிறது. எனவே ஓய்வூதியர்களே, நீங்கள் பொறுமையாக காத்திருங்கள். உங்களுடைய ஆசீர்வாதத்துடன் ஆட்சி அமைக்கப்பட்ட இந்த அரசாங்கமே இவ்வாறு செயற்படுகின்ற போது நாங்கள் செய்வதற்கு ஒன்றுமில்லை. எனவே ஓய்வூதியர்கள் ஒருமித்தவர்களாக ஒரு அமைப்பாக ஒன்று கூடி உங்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் பாடுபடுவது அவசியமாகிறது என்ற ஒரு தகவலை வழங்குவதோடு, நீங்கள் இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகளை பெரிய அளவில் பெரிதளவிலாக நாங்கள் பொருட்படுத்தாது நாங்கள் ஒற்றுமையாக செயற்படுகின்ற போது உரிய நலன்கள் உரியவாறு கிடைக்கப்பெறும் என்ற ஒரு தகவலை வழங்கி மேலும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.